மகா சிவராத்திரி இந்த அற்புதமான நாளில் மறைந்திருக்கும் அந்த ரகசியம். இறைவன் வழிபாடு என்பது இயற்கையோடு ஒன்றியதுதான். சித்தர்களின் வாழ்க்கை முறைகள் மதம், சாதி ஆகியவைகளை கடந்து இருப்பவை. இந்த உலகத்தின் முலைமுடுக்கு அனைத்தையும் ஆராய்ந்து பல ரகசியங்களை ஒலைச்சுவடிகளில் கொடுத்து கடவுளைக் கண்டு முற்றும் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள் இந்த சித்தர்கள். ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து இயற்கையோடு இறைவனை இணைந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானத்தில் மூழ்கி ஒரு அற்புதமான சக்தியை பெற வழிவகுத்த நாள்தான் மகா சிவராத்திரி. பிரபஞ்சத்தில் இருந்து கிடைக்கிற ஒரு அற்புதமான சக்தியை எல்லா மனிதர்களும் தியானத்தின் மூலம் பெறக்கூடிய நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. வாழ்க்கையில் வெற்றி பெற நினைப்பவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. மகா சிவராத்திரி என்பது மனதினை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விரதம். இந்த விரதத்தை சரியான முறையில் கடைபிடித்தால் சிவனின் அருளை முழுமையாக பெறலாம். இந்த மகா சிவராத்திரியை எல்லா மனிதர்களும் வழிபடலாம். சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், ரிஷிகள் ஆகியோர்களின் மூலமாக மனிதர்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட ஒரு ரகசியம்தான் இந்த மகா சிவராத்திரி. நிலவின் சுழற்சி கணக்கின்படி ஒவ்வொரு மாதமும் பதினான்காவது நாள் அமாவாசைக்கு முந்தைய நாள் சிவராத்திரிதான். ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு சிவராத்திரிகள் வருகிறது. அதில் மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரியை மட்டும்தான் மகா சிவராத்திரியாக வணங்குகிறோம். குடும்ப வாழ்க்கையில் உள்ளவர்கள் மகா சிவராத்திரியை சிவனோடு திருமண நாள் என்றும், உலகத்தில் சாதிக்க நினைப்பவர்கள் மகா சிவராத்திரியை சிவன் அகம்பாவத்தால் ஆடியவர்களை வதம் செய்து வெற்றி கண்ட நாள் என்றும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் துறவிகளுக்கோ இந்த நாள் சிவன் கைலாய மலையுடன் ஒன்றிணைந்த நாள் என்றும், அந்த நாள் சிவன் அசையற்று மலை போல் காட்சியளித்தார். இதேபோல ஞானிகள் மகா சிவராத்திரியை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், பல ஆயிரம் வருடம் தவத்தில் இருந்த சிவன் ஒரு நாள் அசைவற்றவரான நாள் என்றும் சிவராத்திரியை அசைவற்ற தியான தன்மை அதிகம் நிறைந்த நாளாக கருதுகிறார்கள். இந்த நாளில் பூமி, சந்திரன், சூரியன் ஆகியவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். மகா சிவராத்திரி அன்று காலை இந்த பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற சக்தி சூரிய ஒளி இருப்பதனால் மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இரவு பன்னிரண்டு மணி முதல் பன்னிரண்டு புள்ளி நான்கு ஐந்து மணி வரை இந்த பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற சக்தி மிக அதிகமாகவே காணப்படுகின்றது. எனவே இந்த நேரத்தில் நம் உடலின் முதுகை நேராக வைத்து தியானம் செய்தால் மிகவும் நல்லது. பிரபஞ்சத்தையும் சிவனையும் ஆன்மீகத்தையும் புரிந்து கொள்ள திருமூலரின் அற்புதமான பாடல்கள் போதுமானது. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. இவ்வன்பு நிலையை மையமாகக் கொண்டு இறைவனை நேசித்தவர்கள் சித்தர்கள். அதனால் சித்தர்கள் பின்பற்றிய வழி அன்பு நெறியாகும். கடவுள் வெளியில் இல்லை, நம் உள்ளத்திற்குள்ளே இருக்கின்றான் என்று வலியுறுத்தியவர்கள் சித்தர்கள்.
முதலும் முடிவும் இல்லாத ஒரு அதிசய கடவுள், உலகத்தின் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானவன். இந்த உலகமே கண்டு வியக்கும் ஒரு மாபெரும் கடவுள். அவன்தான் என் அப்பன் சிவன். பக்தர்கள் அனைவரும் முதன்முதல் கடவுளாக சிவனை வணங்குகிறார்கள். இந்த மகா சிவராத்திரியை ஒரு முக்கியமான நாளாக கொண்டு அந்த நாளில் பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற சக்தியை பெற்று சிவனோடு இணையலாம் என்று நம்பிக்கை கொண்டு பல்லாயிரம் வருடமாக சிவராத்திரியை கொண்டாடி வருகிறோம் என்பதுதான் உண்மை. வருடம் முழுவதும் பல சிவராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரியை மிக சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதிலில் அம்பிகை சிவனை வணங்கிய நாள்தான் மகா சிவராத்திரியாக குறிப்பிடுகின்றார். ஒருமுறை பிரளயம் ஏற்பட்டு உலகமே கடலில் முழுகும் நேரத்தில் பிரம்மாவும் அவரால் உருவாக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் அழியும் நிலையில் இருந்தபோது பார்வதியான உமாதேவி சிவனை நினைத்து இரவு முழுவதும் பூஜை செய்து சிவனை வழிபட்டார். இந்த வழிபாட்டில் மகிழ்ந்த சிவன் அழியும் நிலையில் இருந்த உலகத்தை காப்பாற்றி உமாதேவியின் முன்பு காட்சியளித்தார். இந்த நாளை மகா சிவராத்திரியாக கொண்ட வேண்டுமென சிவனிடம் உமாதேவி வணங்கி கேட்டுக்கொண்டார். பார்வதி தேவி சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றதும், அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பாசுபத் அஸ்திரம் பெற்றதும், மார்கண்டேயனுக்காக யமதர்மனையை சிவன் சம்ஹாரம் செய்ததும், பகீரதன் ஒற்றைக் காலில் கடும் தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும், கண்ணப்ப நாயனார் இரத்தம் வடிந்த சிவலிங்கம் வடிவில் இருந்த சிவனின் கண் மீது அவருடைய கண்களை பொருத்தி முக்தி அடைந்ததும், பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் சிவன் முடிவில்லாத வடிவமாக காட்சியளித்ததும் இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நன்னாளில்தான். நான்கு ஜாம பூஜைகள். மாலை ஆறு மணியில் இருந்து இரவு ஒன்பது மணி வரை முதல் ஜாம பூஜை பிரம்மதேவன் செய்தல். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கும், மறுபிறவி இல்லாமல் முக்தி அடைய இந்த முதல் ஜாம பூஜை. மாலை ஒன்பது மணியில் இருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை இரண்டாம் ஜாம பூஜை மகாவிஷ்ணு செய்தல். வறுமை, கடன் தொல்லை நீங்கும். மூளை மன வளர்ச்சி குறையுள்ளவர்கள் இந்த இரண்டாம் ஜாம பூஜையில் கலந்து கொண்டால் அதிக நன்மைகள் கிடைக்கும். மாலை பன்னிரண்டு மணியில் இருந்து இரவு மூன்று மணி வரை மூன்றாம் ஜாம பூஜை சக்தியின் வடிவம் அம்மன் செய்தல். இந்த நேரத்தில்தான் சிவன் லிங்கம் வடிவில் காட்சியளித்தார். அனைத்து பாவங்களும் நீங்கும், எந்த தீய சக்தியும் தோன்றாமல் சிவனுடைய முழுமையான அருள் கிடைக்கும். மாலை மூன்று மணியில் இருந்து இரவு ஆறு மணி வரை நான்காம் ஜாம பூஜை முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் செய்தல். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைதல்.